Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
பூம்புகாரில் நடைபெற்ற பாமக மகளிர் மாநாட்டில் கட்சி நிறுவனர் ராமதாஸ் எந்த விதத்திலும் திமுக அரசை விமர்சிக்காதது அவர் மெல்ல மெல்ல திமுக அணியை நோக்கி நகர்கிறாரா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. வரும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஒவ்வொரு கட்சியும் கூட்டணி வாய்ப்புகளை பரிசீலிக்க தொடங்கியுள்ளன. முதலமைச்சர் ஸ்டாலின் திமுக கூட்டணியில் புதிய கட்சிகளும் சேரும் என கூறியிருந்தார். சமீபத்தில் அவர் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது பல்வேறு கட்சித் தலைவர்கள் நலம் விசாரித்தனர். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா நேரில் சந்திக்க ராமதாஸ் தொலைபேசியில் நலம் விசாரித்தார். இது மரியாதை நிமித்தம் என்றாலும் அரசியல் பார்வையில் இதற்கு பின்னால் கூட்டணி சாத்தியம் இருக்கலாம் என பேசப்பட்டது. மாமல்லபுரத்தில் நடைபெற்ற பாமக பொதுக்குழு கூட்டத்தில் அன்புமணி திமுக அரசை கஞ்சா புழக்கம், பெண்கள் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் கடுமையாக விமர்சித்தார். ஆனால் பூம்புகாரில் ராமதாஸ் தலைமையில் நடந்த மகளிர் மாநாட்டில் திமுக அரசை துளி விமர்சனமும் செய்யவில்லை. மாறாக வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்கி சமூக நீதி வரலாற்றில் ஸ்டாலின் இடம்பெற வேண்டும் என பாராட்டும் வகையில் கருத்து தெரிவித்தார். மேலும் கஞ்சா மதுவை ஒழிக்க அரசை வலியுறுத்தாமல் பெற்றோர்களும் பொதுமக்களும் முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அவரது பேச்சின் இறுதியில் இங்கே சாலைகள் மிக நன்றாக உள்ளன, எவ்வளவு வேகமாக சென்றாலும் தெரியாது, எனவே பாதுகாப்பாக வீடு திரும்புங்கள் என கூறி தமிழக சாலை அமைப்புக்கு பாராட்டு தெரிவித்தார். இது திமுக அரசுக்கான மறைமுக பாராட்டாகவும் பார்க்கப்படுகிறது. ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையிலான உரசல் தொடரும் நிலையில் இந்த நிலை தேர்தல் வரை நீடிக்குமா அல்லது இருவரும் சமரசம் செய்கிறார்களா என்பது அரசியல் வட்டாரங்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது.